மனுஷன் சார் இல்லாத ஊருக்கு போவேன்னு சொன்னீங்களே, என்ன ஊர் இது?
பாரிஸ்.
அங்க போலாமா?
நாங்க பாரிஸ் போறோம்.
பாரிஸ்க்கு டிக்கெட் எவ்வளோ?
இது நம்ம ஃபிளைட் சீனு.
பீஃப் கொத்து பரோட்டா. நவி Lee
Aishu, Navi, Leel, Anusha. Love you girls.
C G. நாம இப்போ எங்க போறோம்? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களில் ஒருவன் உலகம் சுற்றும் வாலிபன் Marly. நம்ம பயணம் இப்போ எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா,
அனுஷா, நம்ம இப்போ எங்க வந்துட்டோம்? பாரிஸ்.
Paris. இப்ப பாரிஸ் வந்து முதல்ல போறது முனியாண்டி விலாஸ்.
ஆமாம், பாரிஸ் வந்தது எனக்கு முனியாண்டி விலாஸ் இங்கே ரோமில் இல்லை. ஸோ பாரிஸ் போனது தான் பார்த்தேன். பீஃப் கொத்து பரோட்டா வேறு லெவலு. பீஃபு அண்ட் பரோட்டா ரெண்டுமே ஒன்றா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த ஹோட்டலில் தான் நான் தங்க போகிறேன். நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மொட்டை மாடியில் இருக்கும், அதுவும் செட்டு போட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஏமாற்றம் தான். ரூமை பார்ப்போம். சிக்ஸ் not seven room ஓரளவு நீட்டாக க்ளீனாக நல்லாவே தான் இருந்துச்சு. வாவ், ரூமில் இருந்து நான் ஃபஸ்ட் டைம் டவரை பார்க்குறேன். இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அவ்வளோ ஹைட்டாக ரொம்ப கிளியராக தெரிஞ்சிச்சு. செம்மையாக இருக்குல்ல பா. இதான் நாங்கள் தங்க போகிற ரூம். இங்கே நாங்கள் இப்போ ரெண்டு பேர் தான் இருக்கோம். மற்றவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து கீழே ஒரு கஃபே அண்ட் பார். இங்கே வந்து பாய்ஸ்லாம் வந்து ஃபுட்பால் பார்த்துட்டு ஜாலியாக இருக்காங்க. நாங்கள் இப்போ வந்து இங்கேருந்து நடந்தே போகலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஏன்னா ஊர் சுற்ற வந்திருக்கோம். ஸோ சுற்றுவோம் அப்படின்ட்டு. ஓகே, நம்ம இப்போ பயணத்தை தொடரலாம். எந்த பக்கத்துக்கு போகணும்னு தெரில, அப்படியே போகலாம். நடக்க தான் போகிறோம். என்ன ஒரு மேட்ரு நடந்துச்சுன்னா, நாங்கள் ஃபுல்லாகவே நடந்து வரல, பாதி தூரம் நடந்துட்டு பாதி பஸ்ஸில் வந்துட்டோம். இது வந்து நாங்கள் டவர் பக்கத்தில் வந்து இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இங்கே தான் வந்து இந்த ஃப்ரான்ஸோட கொடியை பார்த்தேன். நல்லா கொடி பறக்குதான்ற மாதிரி சிறப்பாக பறந்துக்கிட்டு இருக்குது.
ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு நான் இங்கேருந்து தான் இப்போ அதை பார்க்குறேன். டடன் டடன். ஐயோ, ஜூம் பண்ண முடியல. இப்படி ஒரு இடம் இருந்தால் எப்படி இருக்கும்?
செம்மையான ஒரு இடம் இல்லை, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. டவர் டவர் பக்கத்தில் ஒரு பார்க்கு, பார்க்கில் வந்து ஃபுட்பால் பாய்ஸ்லாம் ஃபுட்பால் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. செம்மையாக மியூசிக்லாம் போட்டு அப்படி இப்படி.
வாவ்,
பா, அந்த சின்ன பையன் அவ்வளோ அழகாக கோல் போட்டான். அது போட்டுட்டு ஒரு சீன் போடுறான் பற்றி, அப்படியே ரன்னிங்காக ஓடிட்டு செம்மையாக இருக்குது. இவன் வந்து என்னை திட்டுறான், வீடியோ எடுக்காதீங்கன்னு நினச்சேன்.
நோ,
பட் பவர் பேங்க் அட்டாப்பில் சார்ஜ் பண்ணேன்.
I love Paris Seenu.
இந்த ஊர்ல செல் டவர் இவ்வளவு பெருசா கட்டிக்கிறான்.
ஏய், போட்டோ எடு.
ஆ?
ம்.
ம்ஹும்.
இடியட், என்ன பண்ற?
என்ன உன்னோட சேர்த்து டவரையும் கவர் பண்ண வேணா?
என்ன மட்டும் எடு, போதும்.
ஒன்னை மட்டும் எடுக்கிறது எதுக்கு இவ்வளவு தூரம் வரணும்? அது வளர் கூடத்துல ஏத்துக்கலாமே. ஹோட்டல்ல டவர் டாப் வரைக்கும் வந்தா தானே Facebookல கெத்தா இருக்கும்.
கரெக்ட் தான்.
இந்த பொண்ணு புரிஞ்சுக்கவே மாட்டேங்குது. இவ்வளவு தூரம் வந்துட்டு டவர் டாப்ப காட்டலன்னா எப்படின்னா?
ஒன்றும் இல்லை, தலைவங்கிட்ட இவர் வந்து ஒன்று மூணு ஹீரோன்னாரு, நான் மூணு ரெண்டு ஹீரோவுக்கு கேட்டேன். கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குல்ல, ஏன்னா இது வந்து ரோமில் வந்து ஒன்று ஒரு ஹீரோ அப்படி தான் நினச்சி கேட்டேன். தலைவன் வந்து முடியாதுன்னு சொல்லிட்டாப்புல. சரி என்னடா பண்ணுற, அவர் வந்து நாலு பத்து ஹீரோவுக்கு வாங்கிக்கோ அப்படின்னாரு. இல்லை இல்லை வேணாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு கொடுத்துட்டு வந்தாச்சு. ஏன்னா எனக்கு தெரியும் அது ஒரு ஹீரோ தானே. மக்கள் எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க விளையாடிக்கிட்டு அங்கங்கே உட்காந்துக்கிட்டு. செம்ம பிளேஸ்
இந்த விளையாட்டு இங்கேயும் இருக்கு.
பாரிஸ் ஈஃபில் டவர். இதை பற்றி சொல்லணுன்னா இது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில் கட்ட ஆரம்பிச்சு கரெக்டாக ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் அஞ்சு நாளில் கட்டி முடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒம்பதில் இதை கட்டி முடிச்சிருக்காங்க. இதை கட்டி முடிச்ச ஒரு கட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா குஸ்தால் ஈஃபில் அப்படின்றவர் தான். அவரோட பேரை வச்சு தான் அதை டவர்னு வச்சுருக்காங்க. இது வந்து முந்நூற்றி முப்பது மீட்டர், அதாவது ஆயிரத்தி எண்பத்தி மூணு அடி உயரத்தில் இருக்குது. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் டன். ஒரு டன்னே ஆயிரம் கிலோ இருக்கும். பத்தாயிரம் டன்னுன்னா ஒரு கோடி, அந்த அளவுக்கு கிலோ, ஒரு கோடி கிலோவுக்கு இந்த இது இருக்குது இந்த டவர். இது ஃபுல்லாகவே வந்து இரும்பால் மட்டுமே கட்டியிருக்காங்க. இது எதுக்காக இதை கட்ட ஆரம்பிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாரிஸ் உலக கண்காட்சின்ற அந்த நிகழ்ச்சிக்காக இது கட்ட ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் இது வந்து உலக அளவில் ரொம்ப பிரபலமாகவும் இது மிகப்பெரிய சுற்றுலாத்தலமாக மாறி இருக்கு. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரைக்கும் இதுதான் உலகத்திலே அதிக உயரமான ஒரு கட்டிடமாகவும் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து இது பிரான்ஸ்லேயே வந்து நிறைய பேர் இதை ஏற்றுக்கலை. ஒரு சில மக்கள் வந்து இதுக்கு எதிர்பார்த்தாங்க, இது எதுக்கு ஊரில் இருக்குது, இது நல்லா இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பிரான்சின் அடையாள சின்னமாகவே மாறிடுச்சு. இப்போ வந்து வருஷத்துக்கு எழுபது லட்சம் மக்கள்கள் அங்கே வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு.
எம் செம்மா
நமக்கு வேணுன்ற அந்த லெட்டர்ஸ் இருக்கும், அதை நம்ம ஜாயின் பண்ணிட்டு ட்ரெயின் மாதிரி ஓட்டலாம். செம்மையாக இருக்குல்ல?
உட்கார ஏன் சின்ன வச்சுக்க சாவச்சிரும் உன்னைய.
நீ வேலையை மட்டும் பாரு,
ஐயோ தெய்வமே,
ஓகேவா? ஆன்ல தானே இருக்கு, பயப்படாத.
போய் தொலை. ஏய் ப்ளீஸ் டா, டேய் டேய் ப்ளீஸ் டா,
ஆன்ல தான்.
இந்த பொண்ணு ஏன் இவ்வளவுக்கு பதறுதுன்னா, நான் உட்காரத்துக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாலம் கீழே விழுந்தா பல வண்டிகள் என் மேலே ஏறி இறங்கிடும்.
தயவு செஞ்சு இறங்கு ப்ளீஸ்,
அதுக்காக தான் இந்த பதற்றம்.
பாத்து இறங்கு.
Wonder, world wonder.
நாங்களும் பண்ணுவோம்ல ஒண்டர், வேர்ல்டு ஒண்டர்.
நான் கொஞ்சம் விளையாட்டுத்தனம் பண்ணிருக்கேன், அதை பாருங்கள்.
நீ அப்பதான் EIFFEL TOWER தெரியுது.
அப்புறம் அதோட இன்ஃபர்மேஷனை கேளுங்க. ஓகே, இந்த இது வந்து ஏன் இடிக்காமல் அப்புறம் விட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ரெண்டாயிரம் அந்த காலகட்டத்தில் வந்து ரேடியோ நெட்வொர்க் வந்து இந்த பில்டிங்கில் தான் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருந்திருக்கு. அதனால வந்து அதை இடிக்கிறதுக்கான தேவைகள் அங்கே வரவே இல்லை.
ஏய் காருடா.
யாரா அந்த புள்ள? நான் தான் அந்த புள்ள. சொல்லு. டவர் டவர் பக்கத்துல ஆறு ஆத்தங்கரை செம்மையா இருக்குல்ல. சே ஹாய்
ஓய்.
சொல்லு என்னை பத்தி. நான் நீங்க என்னோட எவ்வளவு பெரிய ஃபேன்ஸ்?
யாரு ஃபேன்ஸ் இருக்கிறது? அறுநூறு சப்ஸ்கிரைபர்.
அறநூறு ஃபேன்ஸ் இருக்கு அப்படின்னா. ஓகே.
அறுநூறு பேர் தஞ்சாவூர்காரங்களா தான் இருப்பாங்க நினைக்கிறேன்.
ஏய், இட்டாலியன்ஸ் எவ்வளவோ பேர் இருக்காங்க. இனிமே பாரிஸ் பீப்புளும் என்னோட ஃபேன்ஸ் ஆயிடுவாங்க.
லாஸ்ட் ஒலிம்பிக் வந்து பாரிஸில் தான் நடந்துச்சு. அதனால தான் அதோட லோகோ இங்கே வச்சுருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா பாலம், அது ரோட்வே, அடுத்து வாட்டர்வே, அடுத்து ரயில்வே. ஓகே, நம்ம டவரை பற்றி பேசுவோம். இந்த டவரில் வந்து மூணு லேயர் இருக்கும். ஃபர்ஸ்ட் லேயர் வந்து ரெஸ்டாரண்ட் இருக்கும். அது பயங்கர எக்ஸ்பென்சிவான ரெஸ்டாரண்ட். பெரிய பெரிய செலிப்ரிட்டி முக்கியமானவங்கலாம் வந்திருக்காங்க. டாம் க்ரூஸ் வந்திருக்காரு, ஒபாமா, இது மாதிரி ஆள்லாம் வந்திருக்காங்களா. அதுக்கு மேலேயும் நிறையா வந்திருக்காங்க. செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா அது வியூ பாயிண்ட் தான், அது ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி. தேர்ட் லேயர் பார்த்தீங்கன்னா டாப் வியூ பாயிண்ட் இருக்குது.
நல்லா இருக்கேன் இந்த லைட்ல. இப்போ எங்க வந்திருக்கோம்னா ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ்க்கு. சும்மா சுத்தி பார்க்க மட்டும் தான் வந்தோம், விண்டோ ஷாப்பிங் பண்ண.
இந்த ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. பார்க்கவே பயங்கர கலர்ஃபுல்லாக லைட்டிங்கு, மியூசிக், அது மாதிரி வேறையாக இருக்குது. நம்ம சும்மா வெளில போனால் கூட உள்ளே நம்மளை கூப்பிடுது, வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்ற மாதிரி. ஸோ இதே தீமில் வந்து நம்மளும் ஒரு ரெஸ்டாரண்ட் இந்தியாவில் நான் இது மாதிரி பார்த்ததில்ல, இது மாதிரி போட்டால் நல்லா போகுன்ற ஒரு ஐடியா இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி வெளியில் அவுட்லுக்கை தாண்டி உள்ள சாப்பாடு வந்து ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் இருந்தால் கண்டிப்பாக நல்லாவே போகும். ட்ரை பண்ணலாம் இந்த மாடலில்.
உன் கல்யாண விஷயமா ஏற்பாடு செய்திருக்கிறேன்.
I don't like. எனக்கு கல்யாணம் கல்யாணம் எதை பத்தி நீ பேசக்கூடாது சொல்லி வச்சுட்டு. எனக்கு கல்யாணம் பண்றதுக்கு ஃபேர் கேர்ள் இந்தியாவிலேயே கிடையாது, எனக்கு நல்லா தெரியும்.
வேற எங்க பாத்திருக்கிற?
நான் பிரான்ஸ்ல ஒரு கிளப்ல இருக்கவள ஃபிக்ஸ் பண்ணிருக்கேன், அவ்வளவுதான் மேரேஜ் பண்ண போறேன். எனக்கு தமிழ்நாடு பொண்ணு தேவையில்லை.
இந்த டவரில் வந்து இந்த லைட்டிங்கும் ரொம்பவே பிரபலமான ஒரு விஷயம். இந்த லைட்டிங்காக எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. கரெக்டாக பத்து மணிக்கு இந்த லைட் ஆன் பண்ணுறாங்க. இப்போவே ஆனால் கிளைமேட் எப்படி இருக்குது பாருங்கள். பத்து மணிக்கு என்ன இருட்டாக இருக்கும்னா நல்லா வெளிச்சமாக இருந்துச்சு. சன்செட்டே பத்து பத்தரையாச்சு அங்கே சன்செட் ஆகிறதுக்கு. இந்த நாள் இத்துடன் முடிந்தது. அடுத்த நாளின் சம்பவத்தை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் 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 பாய்.